அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு தொடரில் இன்று இயேசு கற்பித்த மன்றாட்டு, அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள். ஆண்டவர் இயேசு தம் சீடர்களுக்கு நமக்கு ஜெபிக்க கற்றுத்தந்தார். இவ்வாறு நீங்கள் இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லி, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் போற்றப் பெறுக என்று அன்றாட நாம் ஜெபிக்கிற இந்த இறைவேண்டலை இயேசு கற்றுத்தந்திருக்கிறார். இது ஒரு சிறப்பான மன்றாட்டு. பொதுவாக நாம் நான்கு வகையான மன்றாட்டுகளை ஜெபிக்க வேண்டும். திருவழிபாட்டு மன்றாட்டு, மரபு மன்றாட்டு, விவிலிய மன்றாட்டுக்கள், சொந்த மன்றாட்டுகள் என்று நான்கு வகையான மன்றாட்டுகளை நம்முடைய ஜபத்தில், தனி ஜபத்தில், குடும்ப ஜபத்தில் நாம் ஜபிக்க வேண்டும். இந்த இயேசு கற்பித்த இந்த இறைவேண்டலுக்கு என்ன சிறப்பு என்றால், இந்த நான்கு வகைக்குள்ளும் இந்த மன்றாட்டு வருகிறது. முதலில் இந்த மன்றாட்டு ஒரு திருவழிபாட்டு மன்றாட்டு. ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்னும் மன்றாட்டை நாம் கரங்களை உயர்த்தி ஜபிக்கிறோம். திருப்புகழ் மாலை, திரு அவையின் மன்றாட்டு ஏடான திருப்புகழ் மாலையில் நாம் இந்த இயேசு கற்பித்த மன்றாட்டை ஜபிக்கிறோம். ஆகவே இது ஒரு திருவழிபாட்டு மன்றாட்டு. இரண்டாவதாக இது ஒரு மரபு மன்றாட்டு. காலங்காலமாக இருபத்தோரு நூற்றாண்டுகளாக திரு அவை இந்த மன்றாட்டை வேண்டி வருகிறது. ஜபமாலையிலும் மற்றும் இதர நேரங்களிலும் நாம் இயேசு கற்பித்த ஜபத்தை ஜபிக்கிறோம். மூன்றாவதாக இது ஒரு விவிலிய மன்றாட்டு. இது விவிலியத்தில் இருக்கிறது, இயேசுவே கற்றுத்தந்த சிறப்பானது. எனவே இது ஒரு விவிலிய மன்றாட்டு. நான்காவதாக சொந்த மன்றாட்டு. நாம் சொந்தமாக மன்றாடுவதற்கு ஒரு வரைபடமாக, ஒரு மாதிரியாக இயேசு இதை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். முதல்ல தந்தையை போற்றுங்க, அவரது திருவுளத்தை நாடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான உணவை தேவைகளை மன்றாடுங்க, அப்புறம் மன்னிப்பு கோருங்க என்று நம்முடைய தனி வேண்டுதல், நம்முடைய சொந்த மன்றாட்டு எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கான ஒரு வரைபடமாகவும் இயேசு கற்பித்த மன்றாட்டு இருக்கிறது. சிறப்பான ஒரு மன்றாட்டு. ஆகவே இந்த மன்றாட்டை நாம் பொருளுள்ள வகையில் உளமாற ஜபிக்க வேண்டும். உணர்ந்து அர்த்தமுள்ள முறையில் நாள்தோறும் இயேசு கற்பித்த இறைவேண்டலை நாம் ஜபிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.